வணக்கம். இந்த பதிவில் நம்ம வந்துட்டு பார்க்கப்படுவது என்னென்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை, அந்த கோயிலுடைய தல வரலாறு, அதை பற்றி இந்த பதிவில் வந்து பார்ப்போம். முருகன் அழகன் முருகனுடைய ஒவ்வொரு திருவிளையாடலிலும் ஒவ்வொரு விதமான செயல்கள் இருக்கும். அதில் வந்துட்டு நான் தான் அப்படின்னு கொண்டு அகங்காரம் கொண்டு மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த ஔவையாருக்கு பாடம் புகட்டிய இடம்தான் இந்த பழமுதிர்ச்சோலை. தான் புலமையால் புகழின் உச்சிக்கு சென்ற ஔவைக்கு வந்துட்டு தான் என்ற அகங்காரம் ஏற்பட்டது. அந்த அகங்காரத்திலிருந்து ஔவையை விடுவிக்க எண்ணிய முருகன் ஔவையை வந்துட்டு மதுரை காட்டு வழியாக வந்துட்டு நடந்து செல்லும் வழியில வந்துட்டு ஆடு மேய்க்கும் சிறுவனான சிறுவனாக வந்துட்டு முருகன் வந்து தோன்றினார். அப்பொழுது முருகன் அவர்கள் வந்துட்டு அது பக்கத்தில் உள்ள நவாப்பழ மரத்தில் வந்துட்டு கிளையில வந்துட்டு அமர்ந்திருக்காரு. அப்பங்கள வந்துட்டு நெடுந்தூரமாக வந்துட்டு பயணித்து வந்த ஔவைக்கு அவர்களுக்கு வந்துட்டு களைப்பாகவும் பசியும் ஏற்பட்டிருக்கு. அப்பங்கள வந்துட்டு முருகர் அவர்கள் வந்துட்டு கிளையில் இருக்கிறத ஔவை அவர்கள் வந்துட்டு பார்க்குறாங்க. மரத்தில் இருந்த முருகனை பார்த்துட்டு ஔவை அவர்கள் வந்து கேட்குறாங்க, குழந்தாய், அந்த பழங்களை பறித்து தருவாயாக, எனக்கு பசி அதிகமாக இருக்குது, அந்த பழங்களை வந்துட்டு சிறிது பறித்து எனக்கு உண்பதற்கு பறித்தா அப்படின்னு ஔவை அவர்கள் வந்துட்டு கூறுகிறார்கள். அதற்கு சிறுவனாக முரு முரு இருந்த முருகன் அவர்கள் வந்துட்டு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்கிறார். சிறுவன் கே கேள்வி எழுப்புக்கு புரியாத ஔவை அவர்கள் வந்துட்டு பழத்தில் கூட சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்று வந்துட்டு கேட்கிறார். சரிப்பா, எனக்கு சுடாத பழத்தையே தாப்பா அப்படின்னு வந்துட்டு ஔவை அவர்கள் வந்துட்டு கூறுறாங்க. உடனே வந்துட்டு சிறுவனாக இருக்கக்கூடிய முருகன் அவர்கள் வந்துட்டு மரக்கிளைகளை அசைத்து வந்துட்டு அந்த நவல் நவாப்பழங்கள் வந்துட்டு கீழே விழுகுது. அதை எடுத்து ஔவை அவர்கள் வந்துட்டு அதில் இருக்க மணலை வந்துட்டு மண்களை வந்துட்டு ஊதி கீழே அந்த மண்ணை துடைக்கிறாங்க. துடைக்கும் போது அந்த சிறுவனாக இருக்கக்கூடிய முருகன் அவர்கள் வந்துட்டு, என்ன ஔவை அவர்களே, படம் சுடுகிறதா என்று கேட்கிறார்.
அந்த சிறுவனுடைய அந்த கேள்வியை கேட்டதும் ஔவை ஔவை அவர்களுக்குரிய அகங்காரம்ங்கிறது வந்து பறந்து போனது. தன்னையே சிந்திக்க வைத்த அந்த சிறுவனின் நிச்சயம் மனுஷனாக இருக்க முடியாது என்று கணித்த ஔவை, குழந்தாய், நீ யாருப்பா என்று கேட்டார். மரக்கிளையிலிருந்து குதித்த அந்த சிறுவை சிறுவன் முருகப்பெருமான் தனது சுய உருவத்தை வந்துட்டு ஔவை அவர்களுக்கு வந்துட்டு காட்சியளிக்கிறார். இந்த திருவிளையாடல் நடத்திய நவாப்பழத்துடைய மரக்கிளைகள் வந்துட்டு இன்னமும் அந்த சோலைமலை உச்சியில் வந்துட்டு காணப்படுகிறதுன்னு தான் சொல்கிறாங்க. சோலைமலை முருகனுக்கு சற்று முன்னதாக இந்த மரத்தை வந்துட்டு இன்னும் நாம் வந்துட்டு பார்க்கலாம். இந்த பழமுதிர்ச்சோலை வந்துட்டு அழகர்மலை முருகன் கோயிலுக்கு மேல் பகுதியில் வந்துட்டு இந்த பழமுதிர்ச்சோலை வந்துட்டு காணப்படுகிறது. இது வந்துட்டு இந்த பழமுதிர்ச்சோலை வந்து மதுரை மாவட்டத்துக்குரிய இன்னொரு சிறப்பு என்றுனே இந்த கோயிலை வந்துட்டு கூறலாம். இந்த பழமுதிர்ச்சோலையில் வந்துட்டு தைப்பூசம், கிருத்திகை இப்படி முருகனுக்கு உகந்த நாட்களை அனைத்து நாட்களும் வந்துட்டு இந்த கோயில் வந்துட்டு மிகவும் சிறப்பாக வந்துட்டு காணப்படும். முருகனின் அவதாரத்தினுடைய ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலை அதனுடைய வரலாறை பற்றி பதிந்ததற்கு இந்த பதிவில் பதிந்ததற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் என்ன ஒன்று சொல்ல வரப்படுகிறதுனா, மக்களுக்கு தான் என்ற அகங்காரம் மட்டும் எப்பொழுதும் மனிதனுக்கு வந்துவிடக்கூடாது அப்படின்னு பதியப்படுகிறது. அப்பேற்பட்ட ஔவை அவர்களுக்கே வந்துட்டு பாடம் புகட்டிய முருகன் நமக்கும் பாடம் புகட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் வந்துட்டு நான் என்ற அகங்காரம் மட்டும் என்றுமே வந்துட்டு நம் மனதில் வந்துட்டு வந்துவிடக்கூடாது அப்படின்னு இந்த பதிவில் வந்துட்டு பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.